ட்ராட்ஸ்கியோட எனக்கு வந்து உங்கள் எல்லாரோடையும் எனக்கு எப்படி அறிமுகமோ அதே மாதிரி தான் அவரோடய எனக்கு அறிமுகம். கடந்த ஒரு 5-6 வருடங்களாக தான் எனக்கு அவரோட ஒரு பழக்கம் உண்டு. அது வரைக்கும் நான் பொதுவெளியில் வந்ததில்லை. நான் வந்து ஒரு ஆராய்ச்சியாளராக வெறும் நான் உண்டு என் ஆராய்ச்சி பணிகள் உண்டுன்னு அப்படி இருந்துக்கிட்டு இருந்தாலும், அதற்கு பிறகு இப்போது வந்து இந்த ஊடகங்கள் வழியாக எல்லாம் உலகத்துக்கே தெரிகிறது அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்து இப்பொழுது இருக்கிறேன். நான் வந்து ஒரு இந்த முழு நேர பணியாக இதை செய்வதற்கு முன்னால் ஒரு ஆராய்ச்சியாளனாக ஒரு கட்டுரை, ஒரு பெரிய கட்டுரை ஒன்று எழுதியிருந்தேன். அந்த கட்டுரை வந்து தமிழ்நாட்டின் நிலப்பிரபுத்துவம் வீழ்ந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு, the decline of landlordism in Tamil Nadu அப்படின்ட்டு. அந்த புத்தகத்திற்கு அதனுடைய தமிழாக்கம் செய்யப்பட்டு அந்த புத்தகம் வெளியிடுறது அப்படின்னு முடிவு செய்த உடனே அந்த புத்தகத்தை வெளியிட முன்வந்த நமது கயல் கவின் பதிப்பகத்தினுடைய உரிமையாளராக இருந்த BMS அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன், இதை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், நீங்கள் ட்ராட்ஸ்கிட்ட கேட்டுப்பார், அவருக்கு அட்டைப்படம் வரைஞ்சி கொடுக்குறாரான்ட்டு. அது வரைக்கும் நான் ட்ராட்ஸ்கிட்ட பேசினதே இல்லை. அதான் முதல் முறை நான் வந்து அவர்கிட்ட, அவரே எனக்கு தொலைபேசி எண்ணையும் கொடுத்தாரு. தொலைபேசி எண்ணில் நான் அவரை அழைத்தேன். அழைச்ச உடனே எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த சுவிட்சு போட்டால் லைட் இருந்து அவங்க அப்பா சொன்னார்ல, அது மாதிரி தான் எனக்கு இருந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபோன் பண்ணுறேன் உடனே ஜெயரஞ்சன் பேசுகிறேன்னு சொன்ன உடனே அவர் வந்து நான் வரைஞ்சிடலாமே, என்ன அது தீம் என்ன அப்படின்னு கேட்டார். ஒரு இதை சொன்னேன் இந்த மாதிரின்ட்டு அழகான ஒரு அட்டைப்படத்தை வடிவமைத்து அந்த புத்தகம் வெளிவந்தது. அந்த கட்டுரைக்கு முன்னுரை கூட வந்து விஜயசங்கர் தான் எழுதினார்னு நினைக்கிறேன், ஆங்கில புத்தகத்துக்கு. அந்த புத்தகம் இப்பொழுதும் அந்த அட்டைப்படத்தை தான் வந்து கொண்டு இருக்கிறது. நிறையா விற்கிதுன்னு சொல்கிறாங்க. இப்பொழுது இந்த புக் ஃபேரில் கூட நிறைய அது விற்பனையானதாக பதிப்பகத்தில் இருப்பவர்கள் சொன்னார்கள். அப்படித்தான் எனக்கு அவரோட அறிமுகம். அதற்கு பிறகு பல சந்தர்ப்பங்களில் வந்து அவரோட பேசுவது, உரையாடுவது அப்படிங்கிறது என்கிட்ட அவர்கிட்ட உரையாடுறதுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உற்சாகம். அதாவது வந்து என்னென்னா வற்றாத ஒரு உற்சாகம் இருந்து கொண்டே இருக்கும் அவர்கிட்ட பேசும்போது. அந்த பாடி லாங்குவேஜ்லேயே பார்த்தோம்னாலே தெரியும் நமக்கு. சோர்வு என்பது இருக்காது, சலிப்பு என்பது இருக்காது, அயராமல் வந்து உற்சாகத்தோடு இருப்பது அப்படிங்கிறது. அதே மாதிரி நடந்த நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறது. அந்த உற்சாகமும் அந்த இதுவும் தான் வந்து எனக்கு என்ன ஒரு அது வந்து ஒரு கண்டேஜியஸ்ன்னு சொல்லுவோம்ல, ஒட்டி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அப்போ வந்து அவர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னு கேட்டிங்கனாக்கா, நான் அந்த திட்டக்குழுவுடைய துணைத் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின் பல கொள்கை வரைவுகளை வரைந்து கொடுத்தோம், அரசுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அதில் ஒரு இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கலை பண்பாடு அப்படிங்கிறத குறித்து ஒரு ஒன்றிணைந்த ஒரு பார்வையோடு ஒரு கொள்கை தயாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னபோது, அப்பொழுது அதற்கென்று ஒரு குழு அமைக்கப்பட்டு அதில் வந்து மிக முக்கியமான பங்காக வந்து ட்ராட்ஸ்கி தான் அவர்கள் வகித்தார்கள். இப்பொழுது மீண்டும் வேறு ஒரு கலை இலக்கியம், இசை இதெல்லாத்துக்கும் சேர்த்து வேறு ஒரு வரைவு, கொள்கை வரைவு தயாரிக்க வேண்டும் அப்படின்பதற்காக மற்றும் ஒரு குழு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலும் அவர் பங்கெடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கி காலையில் பார்த்தபோது என்கிட்ட சொன்னது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நாளைக்கு நீங்கள் ஊரில் இருக்கீங்களா, நாளைக்கு நான் கரு பழனியப்பன்லாம் வரணும் உங்களை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொன்னார். நீங்கள் காலையில் வர நேரத்தில் வாங்க, நான் மாலையில் தான் வந்து எனக்கு பயணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட. அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கனவு இருக்கிறது. இப்போது நம்ம திருமுருகன் காந்தி சொன்ன மாதிரி எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி கலை என்பது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு கூறு மனித வாழ்க்கையில் அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு வேணும்னு சொன்னாக்கா, ட்ரம்ப் ரெண்டாவது தடவை ஜெயித்த பிறகு ஒரு கட்டுரை படித்தேன் நான். ட்ரம்ப்னுடைய ரெண்டாவது வெற்றிக்கு பிறகு அமெரிக்கா என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எக்கானமிஸ்ட் அவர் என்ன எழுதியிருந்தாருன்னு கேட்டிங்கனாக்கா, நான் பார்த்த அமெரிக்கா வேறு, இப்போ இருக்கக்கூடிய அமெரிக்கா என்பது வேறு. ஏன்னா நம்ம பெரிய லட்சிய கனவுகள்லாம் இருக்குல்ல, லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டிக்கும் ஃப்ரெட்டர்னிட்டிக்கும் இந்த கனவுகள்லாம் எல்லாம் அடித்து நொறுங்கி போய் பொய்யும் புரட்டும் புனைவும் அந்த மாதிரி ஒரு உலகமாக அது மாறி இருக்கிறது. இதிலிருந்து மீள வேண்டும் என்று சொன்னால் எந்த அரசியல் கட்சிகளிடமும் அதற்குண்டான செயல் திட்டமோ அல்லது எந்த கொள்கையோ செயல்பாடோ எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா தியரட்டிக்கலாக it is not பாசிபிள்ங்கிறான் அவன். அவன் இது சொல்லிட்டு சொல்கிறான், எங்கே பாசிபிலிட்டி இருக்குது, இதுலேருந்து மீட்சி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அது வந்து ஆர்ட்டில் தான் இருக்குது. யாராவது ஒருத்தர் ஆர்ட்டு தான் வந்து நம்மளை வந்து காப்பாற்றி நம்முடைய மனித குலத்தை, அமெரிக்காவினுடைய குடிமக்களை காப்பாற்ற வேண்டும், அந்த லட்சிய கனவுக்கு மீண்டும் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அது ஆர்டிஸ்டால் தான் முடியும் அப்படின்னு அவர் சொன்னதை நான் படித்து பார்த்தபோது, இப்பொழுது நமது மருது அவர்கள் வந்து தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய, பயணித்து கொண்டிருக்கக்கூடிய, பல தளங்களில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய முனைப்பு அப்படிங்கிறது எதற்கு என்று சொன்னால், அந்த ஒரு அவருக்கென்று ஒரு லட்சியம் இருக்கிறது. அந்த லட்சியம் இருக்கிறதுனால தான் என்னென்னா லைட்டு போட்ட மாதிரி உடனே வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னாக்கா ரிலேட் பண்ண முடிகிறது மனிதர்களோடு, வெவ்வேறு விதமான பேக்ரவுண்ட்லேருந்து வரக்கூடிய மனிதர்களோடு அந்த பிணைப்பு அப்படிங்கிறது அப்படித்தான் ஏற்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து ஒரு லட்சியத்தோடு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தொடர்ந்து நடத்துவது, நமது சமுதாயமும் நமது மக்களும் வந்து வளம் பெற வேண்டும். அது வந்து அந்த வளத்தினுடைய ஒரு பகுதியாக அந்த கலை என்பது இருக்க வேண்டும், அதற்கு நாம் பங்களிக்க வேண்டும் அப்படிங்கிற அளவில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவருக்கு ஒரு புதிய வாய்ப்பு ஒன்று கிடைத்திருக்கிறது. இந்த திரைப்படக் கல்லூரியினுடைய முதல்வராக அவர் பொறுப்பேற்று அவருடைய கனவை அதன் வழியாக மீட்டெடுப்பார் அல்லது செயல்படுத்தி காட்டுவார்ங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதேபோல் இந்த கொள்கை, அதாவது எல்லா கலை வடிவங்களையும் ஒருங்கிணைத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு கொள்கையை வகுத்து அரசுக்கு அளிக்கும் பொறுப்பையும் நாங்கள் அவரிடம் ஒப்படைத்திருக்கிறோம். அதையும் எங்களுக்கு கையளிப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதை விட பெரிய நம்பிக்கை எனக்கு என்ன இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதை அரசு ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கிறது. என்ன ஒரு அச்சமும் இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எத்தனையோ கொள்கைகளை வகுத்து கொடுக்குறோம், அது இந்த நிர்வாகத்திற்கு போகும்போது அது என்ன ஆகும் என்று நமக்கு தெரியாது, நம்மளே பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இதுவாவது முழு வடிவத்தோடு செயல்படுத்தப்படும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற்று இதனை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அந்த விழா ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்தினை தெரிவித்து உங்கள் அனைவரின் சார்பிலும் எனக்கு அவரது வாழ்த்தை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.